Hello guys, welcome to Jeron vlogs. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹிடன் பிளேஸ் தான் நம்ம பசங்கெல்லாம் சேர்ந்து டீமாக ஃபார்ம் ஆகி நம்ம இன்னைக்கு கிளம்பி போக ஆரம்பித்தோம். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே போக ஆரம்பித்தோம். போகும்போது சீனரிலாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சீனரிலாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நாங்களும் பசங்கள்லாம் சேர்ந்து அப்படியே கிளம்பி போக ஆரம்பித்தோம். கிளம்பி காலையிலேயே வந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டெல்லாம் பிக்கப் பண்ணிட்டு பசங்கள்லாம் சேர்ந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம். வாங்க நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில் நம்ம எப்படி எப்படி போகணுங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹலோ கைஸ், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். லொக்கேஷன் வந்து பக்கத்தில் ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜங்ஷனில் கொண்டு விடுவோம். ஜங்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சானல்கார ரோடு மாதிரி உள்ளே போவோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்ட் கம்பி ஒரு இது இருக்கும். அந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அந்த ஆப்போசிட் தெருவில் உள்ளே போகும்போது ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜங்ஷன், இன்னொரு ஜங்ஷன் வரும். அந்த நாயெல்லாம் நிற்கிது பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு ஜங்ஷன் வரும். தென்னை மரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரடு முரடாக தான் இருக்கும். நீங்கள் வந்து டூ வீலரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். காரில் வந்தால் வந்து அந்தளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போகும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சீனரிலாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே ஃப்ரெண்டில் போய்ட்டு இருந்தோம். நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம அந்த லொக்கேஷன் பக்கத்தில் இருந்து நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்க அங்கே இருந்தாங்க. சரி அவங்கள கூட்டிகிட்டு தான் நாங்கள் வந்திருந்தோம். ஃப்ரெண்டில் ஆட்டோவில் போகிறது நம்ம ஃப்ரெண்டு தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போகணும். உள்ளே இருந்து அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைக்கு போகாது, நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரூட்டெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சைட்லலாம் முள்ளெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் அப்படியே உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குளத்தங்கரை சைடில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அதுலேருந்து லெஃப்ட் சைடில் நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்ட் கம்பம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து ஃப்ரண்டில் வந்து லெஃப்ட் சைடில் நான் பசங்க பைக்கெல்லாம் விட்ருக்காங்க பார்த்தீங்களா. இதில் இருந்து உள்ளே இறங்கி போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த இடம் இந்த ஸ்பாட்டு நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்றா வந்துட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பசங்க பேக்கில் வந்துட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போன சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். ஒரு வழியாக பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க வரிசையாக. பசங்க எல்லாம் ஒரு வழியாக வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாதை மாதிரி உள்ளே போகுது பார்த்திங்களா. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பசங்களோட பேசிட்டு உள்ளே போக ஆரம்பித்தோம்.
அவனுக்கு ஒண்ணுமே ஆகல இன்னும். ஆ வணக்கம் தேனியில இருந்து அருண் பேசுறேன்.
முள்ளெல்லாம் கிடக்கு.
அப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போகும்போது வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சீனரிலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி முற்றியும் நல்ல உடை ஃபுல்லாக வந்து இந்த முள் மரம் உட மரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மரம் தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே அங்கேருந்து போயிட்டு இருந்தோம். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சகதியாக இருந்துச்சு, தண்ணி தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் அப்படியே இறங்கி நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஸ்பாட்டுக்கு மேலே போனோம். மேலே போனதுக்கப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கீழே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். தொழிலெல்லாம் இறங்கி எடுத்து ஏறி எடுத்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. பாதை வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மேலே போக ஆரம்பித்தோம். மேலே போக போக வந்து பார்த்திங்கன்னா பாதையெல்லாம் நீட்டாக தான் இருந்துச்சு. கீழே மழை பெஞ்சிருந்தனால மட்டும் பாதை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேலே போக ஆரம்பித்தோம். மேலே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சீனரிலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த காட்டில் இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே நடந்து போக ஆரம்பித்தோம். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பனைமரம்லாம் ஏகப்பட்ட பனைமரம் இருந்துச்சு காட்டுக்குள்ளே. அப்படியே வந்து பசங்க எல்லாருமே சேர்ந்து அப்படியே உள்ளே நடந்து போக ஆரம்பித்தோம். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அந்த மேலே மலை உச்சியில் தான் அந்த ஃபால்ஸு பாய் அந்த ஃபால்ஸு தான் நம்ம இன்றைக்கி போகிறோம்.
வரலன்னா என்கிட்ட இன்னைக்கு என்னன்னே தெரியல எனக்கு.
சுபாஷே.
போகக்கூடிய வழித்தடங்களெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கரடு முரடாகவும் பாறையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து முள், பயங்கர முள். பாதை மட்டும்தான் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. மற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பாறையிலெல்லாம் மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. பாதையெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பசங்களாம் சேர்ந்து அப்படி உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளே போகும்போது வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாதையெல்லாம் பார்த்தீங்களா ரொம்ப வந்து ஒரு ஒத்தையடி பாதமாக தான் இருந்துச்சு. ரெண்டு சைடும் முள், பயங்கர முள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் சேர்ந்து மேலே போயிட்டே இருந்தோம். ஒருத்தங்களா அப்படியே வரிசையாக ஒன் பை ஒன் பையாக அப்படி போயிட்டு இருந்தோம். வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஏதாச்சும் பக்கத்தில் மேலே வந்துட்டோம்.
ஆ.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு எடுத்து மேலே வந்து ஏதாச்சும் பக்கத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம். ஃபால்ஸ் பக்கத்தில் தண்ணி பாயிற சவுண்டெல்லாம் கேட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே வந்துட்டோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஃபால்ஸ். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தோவாலே அப்படி ஒரு வியூ பார்த்தேன். பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தோவாலையில் இருக்குது. இந்த லொக்கேஷன் வந்து நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்பாட்டுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு ஹிடன் பிளேஸாகவே இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா. ஃபால்ஸில் வந்து ரொம்ப தண்ணி வரல, தண்ணி வந்து நார்மலாக தான் இருந்துச்சு.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் ஃபால்ஸ். அகத்தியர் ஃபால்ஸோட டாப் வியூ பார்த்தாலே வியூ பார்க்குறதுக்கே கண்ணை பறிக்கும் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மத்தியான டைமில் அந்த வெயிலுக்கு சூப்பராக இருந்துச்சு வியூ. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சரி மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு அருவி இது பார்த்திங்களா. இதில் வந்து மேலே வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னா பாதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும், மேலே ஏறி வர மாதிரி இருக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி வந்ததுக்கு குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒரு குளியலை போட்டுட்டு இருந்தால் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்ம பார்த்த ஃபால்ஸை விடைக்கும் மேலே இருக்கும். சரி அப்படின்னு சொல்லி கீழே பசங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போனால் பசங்க வயிறு பசிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த சாப்பாடை பிரிக்க ஆரம்பித்தோம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் சாப்பாடு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவியல், ஒரு முட்டைகோசு பொரியல், ஊறுகாய், ஒரு பொரிச்ச மீன், அப்புறம் ஒரு ஆம்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் நிறைய வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து புரோட்டா, பிரியாணி அந்த மாதிரி எதுவும் வாங்காமல் வெஜிடேரியன் சாப்பாடாக வாங்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபன்னை போட்டுட்டு இருந்தாங்க.
இந்த பக்கம் வழி மாட்டோம் உனக்கு நீ யூஸ் ஆயிரும். ஆமா, எனக்கு யூஸ் ஆயிட்டு ஃப்ரீ ஆயிட்டு முது ஃப்ரீ ஆயிட்டு.
இந்த பக்கம் வாழ நீயா முது ஃப்ரீ ஆயிட்டலே அப்படியே அமை.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு போய் குளிக்க ஆரம்பித்தேன். குளிக்க ஆரம்பிக்கும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ரொம்ப சில்லுன்னு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து விழுறது வந்து தண்ணி ரொம்ப ஃபோல்ஸாக இருந்துச்சு, என்னால் நிற்க முடியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த மாதிரி வந்து ஹிடன் பிளேஸுக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் வந்து குளிக்கணும்லாம் ஆசைப்பட்டீங்கன்னா பிளான் போட்டு கேன்சல் ஆகிட்டுருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே எல்லாருமே ஆசை குளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் குளிச்சு முடிச்சுட்டு எல்லாருமே ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாங்க. ட்ரெஸ் மாற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாங்க கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் சேர்ந்து அப்படியே கீழே இறங்க ஆரம்பித்தோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தங்களா கீழே இறங்க ஆரம்பித்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வியூவெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இங்கேருந்து போகிறதுக்கே மனசு இல்லை, இருந்தாலும் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி வரிசையாக கீழே இறங்கி போக ஆரம்பித்தோம். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பாதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக தெரிஞ்சிருக்காது நம்ம எப்படி வந்தோம்னு. இப்போ கீழே இறங்கும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்திங்களா ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர முள், சென்டரில் சின்ன ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். அதில் விட்டு தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பாறை அப்படி ஏறி இறங்கி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. பாதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்கும்.
வந்து ஒன்ஸ் வந்துட்டால் நமக்கு மேலே போனால் அந்த தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஹாப்பியாக இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் நாங்கள் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கி போக ஆரம்பித்தோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் கீழே போ அப்படியே பசங்க எல்லாம் ஒருத்தங்க அங்கே உட்காந்துட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்களாம் அப்படி போயிட்டு இருந்தாங்க. சரி கீழே ஒரேடியாக கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் வருமே சேர்ந்து கீழே போக ஆரம்பித்தோம். கீழே போகும்போது வந்து மாங்காய் மரத்தை பார்த்தோன்னா பசங்க மாங்காய் பறிக்க ஆரம்பித்தாங்க. சரி நம்ம ஃப்ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு இருந்தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தட்டிட்டு அப்படியே கீழே போக ஆரம்பித்தோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா போகும்போது வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர முள் செடியாக தான் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் முள் செடி, பயங்கர முள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். கீழே வந்து நாங்கள் போனது வந்து லெஃப்ட் சைடில் விட்டு போயிருந்தோம். இது வந்து ரைட் சைடில் ஒரு பாதை இருந்துச்சு. சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த பாதை வழியாக வந்து கீழே வெளியே போக ஆரம்பித்தோம். உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சகுதியாக இருந்துச்சு பார்த்திங்களா. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியாக வந்தோம். இந்த வழியாக வந்து பார்த்தாலே வழி வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. லெஃப்ட் சைடில் விட்டு போகும்போது லெஃப்ட் சைடில் விட்டு போயிருந்தால் ஈஸியாக இருந்திருக்கும். ரைட் சைடில் விட்டு போக போய் அது ஃபுல்லாக வந்து தண்ணியாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே கீழே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வண்டிக்கிட்ட வந்துட்டு எல்லாருமே அப்படியே ஒரு வார்மப் ஆகிக்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக்கை தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்க வந்து அப்படியே வரிசையாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
வணக்கம்மா பாப்ல.